நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. நம்ம எல்லாருக்குமே ரோஜா செடினாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த ரோஜா செடியை நம்ம வீட்டில் வளர்க்கும்போது என்ன மாதிரி ஊட்டச்சத்து கொடுக்கணும், எப்படியெல்லாம் உரங்கள் கொடுத்தா அந்த ரோஜா செடி வந்து செழிப்பாக வளரும், அதே மாதிரி செழிப்பாக வளர்ந்தால் நிறைய மொட்டுக்கள் வைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ஃபர்டிலைசர் ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். அது என்ன ஃபர்டிலைசர், அது எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு ரோஜா செடி நம்ம வளர்த்தாலே அதில் மொட்டுக்கள் வரும்போது நம்ம சந்தோஷப்படுவோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சில வீட்டிலலாம் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்கிறாங்க, நாங்கள் 25 ரோஜா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம், அப்புறம் வந்து 10 ரோஜா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம், 50 ரோஜா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் நிறைய மொட்டுக்களை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இது. மொட்டுக்கள் நிறைய வைக்கிறதுக்கும் அதே மாதிரி துளிர்கள் நிறைய எடுக்கிறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் சூப்பராக யூஸ் ஆகுங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கஞ்சி தண்ணி தாங்க எடுத்துக்கிறேன். சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணி. நீங்கள் வந்துட்டு சாப்பாடு வந்து வடிக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் குக்கரில் வைப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கஞ்சி தண்ணி வராது இல்லைங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு வரலாம். அடுத்ததாக நான் ஆட் பண்ண போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உட்டாஷ் தான். உட்டாஷ்ன்றது சாம்பல். சாம்பல் வந்து கெமிக்கல் போட்டு எரிக்க வைக்கிற சாம்பல் இல்லைங்க. நம்ம மரக்கட்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பியோர் சாம்பல் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ சாம்பலை வந்துட்டு நான் வந்து 2லேருந்து 3 கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு அடுத்ததாக நான் எடுத்துக்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட்டு தான். எப்சம் சால்ட்டு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். அதாவது நீங்கள் 1 லிட்ரு அரிசி கழுவுற தண்ணியோ இல்லை கஞ்சி தண்ணியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 பங்கு கையளவு வந்துட்டு சாம்பல் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு எப்சம் சால்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே அந்த தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. குலுக்கி விட்டுட்டு எக்காரணத்துக்கு கொண்டும் வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் வைக்கணும். 3 நாள் நிழலில் வச்சு விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த 3 நாள் ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்லா நுர தள்ளிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துகிட்டு வந்துட்டு 5 மடங்கு தண்ணி கலந்து நம்மளோட எல்லா விதமான ரோஜா செடிக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். நீங்கள் இப்போ தான் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கீங்க உங்கள் ரோஜா செடியை அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாங்க. ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர், சரிங்களா? இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கும்போது மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். நான் வந்துட்டு இப்போது 1 லிட்டரு தண்ணிக்கு ரெடி பண்ணியிருக்கேன் அந்த ஃபர்டிலைசரை. கூடவே நான் வந்துட்டு 5 மடங்கு தண்ணி கலந்துக்கிறேன். கலந்து எல்லா விதமான ரோஜா செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. பெரிய ரோஜாவாக இருந்தால் 1.5 மக்கும், சின்ன ரோஜாவாக செடியாக இருந்தால் 1 மக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நான் இப்போ தான் எல்லா செடியும் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ அதுக்கும் நான் சேர்த்து கொடுத்துட்றேன். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கும்போது நம்ம ரோஜா செடியில் நம்மளே சந்தோஷப்படுற அளவுக்கு நிறைய கொச்சு கொச்சு கொச்சுன்னு மொட்டுக்கள் வைக்கோங்க, கண்டிப்பாக வைக்கோங்க. சரி, இந்த ஃபர்டிலைசர் நம்ம ஏன் கொடுக்கணும், எதுக்காக இப்போ நம்ம இந்த ஃபர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்குறோன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபர்டிலைசரில் ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது கஞ்சி தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். கஞ்சி தண்ணியில் வந்துட்டு ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால செடியோட வேர் வளர்ச்சி வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்ததாக வந்துட்டு நம்ம உட் ஆஷ் ஆட் பண்ணியிருக்கோம், சாம்பல். சாம்பலில் வந்துட்டு பொட்டாசியம், மெக்னீஷியம், கால்சியம், அயன்ன்ட்டு பல சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து என்ன பண்ணோன்னா செடியோட வளர்ச்சிக்கும் துளிர் நிறைய எடுக்கிறதுக்காகவும் கூட சேர்ந்து வந்துட்டு மொட்டுக்கள் நிறைய வைக்கிறதுக்கும் இந்த சாம்பல் வந்து யூஸ் பண்ணுங்க. அதாவது செடியில் மொட்டுக்களே வைக்கல, இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த சாம்பல் கொடுக்கும்போது மொட்டுக்களை வந்து புஷ் பண்ணி நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இந்த சாம்பல் யூஸ் பண்ணும். அடுத்தது வந்துட்டு நம்ம எப்சம் சால்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். எப்சம் சால்ட் என்ன பண்ணோன்னா இந்த செடியில் இருக்கிற இலைகளில் இருக்கிற மஞ்சத்தன்மையாக ஆகிடுது இல்லைங்களா, இலைகள் வந்து மஞ்சளாக ஆகிடுது இல்லை, அதெல்லாம் சரி பண்ணும். ஏன்னா அதில் மெக்னீஷியம் சல்ஃபேட் சத்து நிறைய இருக்குது. அதனால் அதை சரி பண்ணி செடிங்களை வந்து ஆரோக்கியமாக வச்சு நிறைய மொட்டுக்களை வர வைக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.